அன்பு தான் மாற்றப்பட்ட இருதயத்தின் அடையாளம். ஆவியின் கனி இருக்குதான்னு எங்கே பார்க்கணும்? வெளியில் செயலை பார்க்கக்கூடாது. செயலை பார்த்தீங்கன்னா அவன் அன்னதானம் பண்ணுறான். செயலை பார்த்தீங்கன்னா அவன் சரீரத்தை கூட சுட்டெரிக்க ஒப்பு கொடுக்குறான். ஆனால் பவுல் சொல்கிறாரு, அன்பே இல்லாமல் அதை செய்ய முடியுன்றார். அவனுடைய செயல் ஒன்றும் அவனுடைய இருதயத்தில் என்ன இருக்குன்றதை எப்போதுமே காட்டுறது இல்லை. செயல் வந்து ஒருவேளை நல்ல இருதயத்திலிருந்து வரலாம், மாற்றப்பட்ட இருதயத்திலிருந்து வரலாம், அல்லது சுயநலத்திலிருந்து வரலாம், தன்னுடைய மேட்டுமைக்காக பெருமைக்காக செய்கிற ஒரு காரியமாகவும் இருக்கலாம். எப்படி வித்தியாசம் சொல்கிறது? வெறும் செயலை பார்த்து நம்ம சொல்ல முடியாது. ஆகவே உள்ள இருதயத்தை நாம் பார்க்க வேண்டும். இருதயம் தான் அதை நமக்கு சொல்லுகிறது. அப்போ நமக்குள்ள ஆவியின் கனி இருக்கிறதா இல்லையான்றதை கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒன்று, உள்ள இருதயம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். வெறும் செயல் எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடாது, ஏமாந்துருவீங்க. ஏன்னா செயல் பெரிய பெரிய நற்க நற்செயலெல்லாம் செய்யலாம் ஒரு மனுஷன். இருதயம் நல்லா இல்லாமலேயே நற்கிரியெல்லாம் செய்யலாம். இருதயம் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா, அது வெளியே அவனை தூரத்திலிருந்து பார்த்தவர்கள்ட்ட கேட்டால் அவன் இருதயம் எப்படி இருக்குன்னு தெரியாது. இருதயம் எப்படி இருக்குதுன்னா, அவன் கூடயே இருக்கிற ஆளுங்க, உள்ளேயே இருக்கிற ஆளுங்க, அவங்க தான் வந்து அவன் இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்னு சொல்ல முடியும். தூரத்தில் பார்க்குறவங்களுக்கும் பெரிய நற்கிரியை செய்கிறான், அதை செய்கிறான், அதை செய்கிறான்னு சொல்லலாம். ஆனால் அவனை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு, நெருக்கமாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஐயோ அந்த ஆளாங்க ரொம்ப அற்ப புத்திங்க, ரொம்ப பொறாமைங்க, ரொம்ப எரிச்சலுங்க, ரொம்ப சின்ன புத்தி, ரொம்ப ஒரு மாதிரி கெடுத்து கெடுக்கிற புத்தி அப்படிம்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வெளியே வந்து ரொம்ப பாலிஷ்டாக இருந்துருவாங்க. ஆனால் உள்ளே வந்து எப்படி இருப்பாங்க? அப்போ உள்ளே எப்படி இருக்கிறான் ஒரு மனுஷன் பார்க்கணும். உள்ளே நமக்கு உள்ளே நம்ம எப்படி இருக்கிறோம்? Who are we really? உண்மையாகவே நாம் எப்படி இருக்கிறோம்? வெளியே நம்ம பார்க்குறதுக்கு எப்படி இருக்கிறோன்றது இல்லை. ஆவியின் கனி இருக்குதான்னு பார்க்கணுன்னா உண்மையாகவே நாம் எப்படிப்பட்டவர்கள்? உண்மையாகவே அன்பு இருக்குதா? உண்மையாகவே சந்தோஷம் இருக்குதா? உண்மையாகவே சமாதானம் இருக்குதா? உண்மையாகவே தயவுள்ளவர்களாக இருக்கிறோமா? உண்மையாகவே நற்குணம் விசுவாசம்லாம் இருக்குதா? சாந்தம் இச்சை அடக்கம்லாம் இருக்கா? உண்மையாகவே இருக்குதா? அது நமக்கு தெரியுமே. நம்ம யாருன்னு நமக்கு தெரியாது. ஹலோ, உங்களுக்கு தெரியாதா? தெரியாத மாதிரி பார்க்குறீங்க. ஆ, எனக்கு தெரியாதுங்க. கிடையாது, நம்மளுக்கு தெரியும் நம்ம யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். மற்றவங்களுக்கு தெரிகிறத விட நம்மளுக்கு தெரியும். நமக்கு உள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். அதுலேயே நமக்கு தெரியும் நமக்கு ஆவியின் கனிகள் இருக்குதாங்க.